அனைவருக்கும் அன்பு வணக்கம். போன வாரம் sankarar vilaku எப்படி போடலான்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன்னா, ஸோ sankarar விளக்கல் போட்டு அதில் எனக்கு என்ன பய பலன்கள் கிடச்சிதுன்னு சொன்னால் தானே கரெக்டாக இருக்கும். sankarar vilaku வந்து பதினாறு வாரம்னா நாலு மாதம் முடியும் போது நாலு மாதம் கணக்கு வந்துருமா, வா ஒரு மாதத்துக்கு நாலு வாரங்கிற கணக்கில். ஸோ அந்த நான் பதினாறாவது விளக்கு முடியும் போது கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு மிராக்கள் நடக்கும். என் லைஃப்பில் அப்படி என்னென்ன பலன் கிடச்சிருக்குங்கிறத நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பதினாறாவது விளக்கு முடியும் போது நான் ரொம்ப பாசம் வச்சு யாரை விழுந்து விழுந்து கவனிச்சேனோ அவங்களோட முகத்திரையை கழிச்சு நீ உன் பாசத்துக்கு இவங்க ஒர்த்தே கிடையாதுங்கிறத தான் ஃபஸ்ட்டு கடவுள் எனக்கு மிராக்கலாக காட்டினார். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நான் எனக்கு கன்சீவ் ஆனேன். அடுத்து நெக்ஸ்ட்டு பதினாறாவது விளக்கு முடியும் போது ஒரு நெக்லஸ் வாங்கினோம். ஸோ இப்படி வரிசையாக ஒவ்வொரு நல்ல காரியங்களாக அந்த பதினாறு விளக்கு முடியும் போது அது பாசிட்டிவ் வைப்ரேஷன். அந்த விளக்கு நீங்கள் ஏற்ற ஏற்ற நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். அந்த பூஜை ரூம்லேயே அந்த ஸ்மெல்லு, அந்த மஞ்சள் பன்னீர் ஜவ்வாது, அந்த கற்பூரம், பச்சை கற்பூரம் எல்லாம் போட்டு ஏற்றுறோமா, அதோட ஸ்மெல்லே நம்மளுக்கு தெரியும். ஸோ இப்படி ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு விஷயமா எனக்கு நடந்துச்சு. நான் அதை என் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி அவளையும் போட சொன்னேன். அவளுக்கு வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து ப்ரொமோஷன் கிடச்சிச்சு. ஃபஸ்ட்டு பதினாறாவது வாரம் முடியும் போது ஹஸ்பண்டுக்கு ப்ரொமோஷன் கிடச்சிச்சு. அடுத்து வந்து அவங்க வீடு கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இப்படி அவங்க லைஃப்லேயும் மிராக்கள். இன்னொரு ஃப்ரெண்டுக்கு என்ன நடந்துச்சுன்னா, அவங்க கொஞ்சம் கடன் தொல்லையால் கொஞ்சம் இதாகி பெங்களூர்லேருந்து கொஞ்சம் சென்னை மாதிரி வந்தாங்களா. ஸோ கொஞ்சம் சோர்ஸும் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அப்போ அவங்களுக்கு என்ன மிராக்கள் நடந்துச்சுன்னா, அவங்க விளக்கு நான் இது போடுங்க, கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு லைஃப்பில் மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அவங்க அதை போட்டு பதினாறாவது வாரம் முடியும் போது அவங்க டியூஷன் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ டியூஷன் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருந்துச்சு. அந்த டியூஷன்லையுமே ஸ்டார்ட் பண்ணி அடுத்து இவங்க விளக்கும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மூணு நாலு பிள்ளைங்க சேர்ந்தது. இன்றைக்கி அவங்க டியூஷனில் வந்து இருபத்தஞ்சி பிள்ளைகளுக்கு குறையாம இருப்பாங்க. ஸோ எப்பயுமே ஆள் சேர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களோட உழைப்பும் ஒரு சைடு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த எந்த ஒரு வழியுமே இல்லையே இறைவா அப்படின்னு நினைக்கும் போது இந்த sankarar vilaku ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு விளக்கு ஆட் பண்ணும் போது நம்மளுக்கான வழி ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு இடத்துல நம்ம தேங்கி இருப்போம் இல்லையா, அந்த தேக்கத்தை உடச்சிட்டு வர்றதுக்கான வழி அந்த ஆண்டவன் கண்டிப்பாக வழிகாட்டுவான். நம்ம காஞ்சி பெரியவா சொன்னது இல்லையா, கண்டிப்பாக ஒரு வழி இருக்கும். இப்படி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. நீங்களும் உங்களோட வாழ்க்கையில் வந்து ஏதோ ஒரு தடையில் இருந்தீங்க, ஏதோ ஒரு சைடு முடங்கி இருந்தீங்கன்னா உங்கள் முன்னேற்றத்துக்காக கண்டிப்பாக அந்த விளக்கு போடலாம். கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நடக்கும். வாழ்த்துக்கள்.